காலையில் செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்ச உடனேயே ஐயா ஓபிஎஸ் அவனியில் சார்ந்தவங்க போய் நேரடியாக போய் மரியாதை நிமித்தமாக போய் செங்கோட்டையன் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு நடந்த பின்னாடி ஒவ்வொருத்தராக தங்களுடைய கருத்துக்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் செங்கோட்டையன் நடத்திய அந்த செய்தியாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமியை நல்லா வச்சு செஞ்சிருக்கிறார். நான் உன்னை விட கீழானவன் கிடையாது, அரசியலில் நான் உன்னை விட மூத்த முன்னோடி, நீலாம் வந்து ஜுஜுப்பி அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதில் கூர்ந்து கவனித்தீங்கன்னா தெரியும். 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த நாளில் இருந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் பல்வேறு பொறுப்புகளில் வந்து நான் இருந்திருக்கிறேன். ஆரம்பித்த நாள் முதல் நான் வந்து கட்சியினுடைய செயலாளராக இருந்திருக்கிறேன். அதற்கடுத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு கூட்டம் போடும்போது அந்த பொதுக்கூட்டத்துக்கு என்னை வந்து இது பொருளாளராக வந்து நியமித்தாங்க. அந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தி சென்றதுனால எங்களை கூப்பிட்டே அவர் வந்து பாராட்டினார் அப்படிலாம் சொல்லி பேசியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, நான் வந்து உன்னை விட நான் எம்ஜிஆர் காலத்திலேயே நான் அப்படி இருந்த ஆளுப்பா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு உணர்த்தி இருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி 88, 89 காலங்களில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து பக்கபலமாக இருந்து நான் செயல்பட்டிருக்கேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ஆன்மீகத்திலையும் நாட்டம் உள்ளவங்க, திராவிட சித்தாந்தத்திலையும் நாட்டம் உள்ளவங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆளுமை கொண்ட அந்த தலைமையோடு நான் வந்து பணியாற்றியிருக்கேன். நான் வந்து என்னையெல்லாம் வந்து குறைச்சி நீங்கள் மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி தைரியமாக பேசியிருக்கிறாரு அந்த செய்தியாளர் சந்திப்பில். 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி படு மோசமான ஒரு தோல்வியை சந்தித்த உடனே இதே Sengottaiyan, SP Velumani, Thangamani, Dindigul Srinivasan, Natham Viswanathan, CV Shanmugam இப்படியான ஆட்கள்லாம் போய் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசும்போது ஒற்றுமையை வலியுறுத்தும் போதும் அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், அதெல்லாம் காது கொடுத்தே கேட்கலாம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர் வந்து சொன்னாங்க. இந்த இடத்துல யார் யாரெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா CV Shanmugam, Thangamani, Velumani இந்த 3 பேருமே வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அன்னைக்கு அதிமுக ஒருங்கிணையனும் சொல்லி இவங்க எல்லாருமே போனவங்களில் செங்கோட்டையன் அவர்கள் மட்டுமே வந்து சந்தித்தது உண்மை, எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்க மறுத்தது உண்மை அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. ஆனால் அந்த 3 பேர் இருக்காங்கல்ல, தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam, அவங்களும் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி கூட போனவங்க தான். அவங்க வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்ல போகிறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பாராட்டுகளும் வரவேற்புகளும் அதிகமாகவே வந்து கிடைக்குது. இப்போ அதிமுக தரப்புல இருந்து யார் யாரெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி நினச்சி அவங்க முன்னெடுப்புகளை எடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அவர் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அவர் எடுத்த இந்த முயற்சியை நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாங்க. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று வந்து ஆசிரியர்கள் தினமாகவும் இருக்கிறது. இன்னைக்கு கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாளான இன்று வஉசி அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பின்னர் செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்துகிறாங்க. அப்போ வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த முடிவு வந்து நல்ல முடிவு, அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து எல்லாருமே வந்து விருப்பப்படுறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இதுவரையுமே வந்து தொடர்ந்து வந்து கட்சிக்காக வந்து செயலாற்றிட்டு வர்றாங்க. எவ்வளதோ சுனாமிகள் ஏற்பட்ட போதெல்லாம் கட்சியில் தடம் புரளாமல் வந்து பயணிச்சு வந்தவங்க. அவங்களுடைய கருத்தை வந்து நாங்கள் வந்து முழுமையாக வந்து வரவேற்கிறோம். செங்கோட்டையன் அவர்களுடைய முன்னெடுப்புக்கு எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறதையும் பேசியிருக்காங்க. இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களையும் மனநிலையை வந்து பிரதிபலிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. மனதின் குரல், அவருடைய மனசுல என்ன ஏற்பட்டதோ, அதிமுக தொண்டர்களுடைய மனதில் ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் என்ன ஒரு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதை வந்து செங்கோட்டையனை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. திருமதி சசிகலா அவர்களுமே வந்து ஒரு அறிக்கை மூலம் வெளியிட்டிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம், அதனால வந்து இது தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி வரவேற்றிருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரனும் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுக ஒருங்கிணைப்பது நல்லதா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தேனியினுடைய முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஓபி ரவீந்திரநாத் அவர்களும் இது செங்கோட்டையன் அவர்கள் பேசினது, அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசினதை வரவேற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சை வந்து வரவேற்றிருக்காங்க, பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தும் கூட. அதிமுக ஒருங்கிணையாம 2026 தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா நம்ம தோல்வி மட்டும்தான் மிச்சம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில பிஜேபியோட கூட்டணியோடு இன்னைக்கு வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்னா இது மக்கள் மத்தியில ஈடுபடுமா அப்படின்னா அது மக்கள் மத்தியில ஆதரவு இல்லாம தான் இன்றைய சூழ்நிலையில வந்து இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுகவா 2026 தேர்தலை சந்திச்சா எப்படி இருக்கும் அப்படின்னா திமுகவை வீழ்த்துவதற்கு மிக எளிதாக இருக்கும். திமுக வந்து மெகா கூட்டணியை அமைச்சு அவங்க தேர்தலை சந்திச்சாலுமே ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு முன்னாடி திமுகவினுடைய பாச்சாலம் பலிக்காது. கண்டிப்பா வந்து திமுக வந்து ஆட்சி கட்டில விட்டு இறக்கிடுவாங்க. அம்மாவினுடைய ஆட்சியை வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது.
அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவுடைய அலுவலகத்தில் அதிமுக ஒருங்கிணைந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதிச்சிருக்கிறாரு. இதை எல்லாருமே வந்து பாராட்டியும் வந்து இருக்கிறாங்க. CV Shanmugam, Thangamani, Velumani, Natham Viswanathan அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது இன்னும் அடுத்தடுத்து அவர்கள் செய்தியாளர்கள் சந்திக்கும் போது, செய்தியாளர்கள் கேட்கும் போது எந்த மாதிரியான கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து தெரிஞ்சு போகும். எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, செப்டம்பர் 5 செங்கோட்டையன் வந்து மனம் திறந்து பேச போகிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து பரவலாக ஊடகங்களிலும் நியூஸ் சேனல்களிலும் இது சமூக வலைதளங்களிலும் பரவன உடனே மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூராத்தையுமே நிவர்த்தி பண்ணியிருக்கிறாரு இன்னைக்கு வந்து செங்கோட்டையன். செங்கோட்டையன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக வந்து இருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே செங்கோட்டையன் அவர்களுக்கு நேரடியாக போய் வாழ்த்துக்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க தொண்டர்களும் பொதுமக்களும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அணியை சார்ந்தவர்கள் வந்து இங்கேருந்து செங்கோட்டையன் அவர்களை போய் மரியாதை நிமித்தமாக போய் சந்திச்சிருக்காங்க. திருப்பூரில் ஒருங்கிணைந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் இது பாசறையில் இருக்கக்கூடிய மாநில செயலாளர்கள் எல்லாம் போய் அங்கே செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக வந்து சந்திச்சிருக்கிறாங்க. உங்களுடைய நிலைப்பாட்டுக்கு எங்களுடைய முழு ஆதரவு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இனி என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுக்க போறார் அப்படிங்கிறது எல்லாரும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அனைவரும் விரும்புறது என்ன அப்படின்னா அதிமுக வந்து ஒருங்கிணையணும், 2026 தேர்தலை சந்திச்சு அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று அம்மானுடைய ஆட்சி அமைக்கணும், அதுதான் எல்லாருடைய எண்ணமும் கூட. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இதுக்கு வந்து இடையூறாக வந்து இருக்கிறார். அதுலேயும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, 10 நாள் கெடு கொடுத்துருக்கோம், அந்த 10 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணணும், அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போடு இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒருங்கிணைந்து ஒரு இறுதி முடிவை எடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த கருத்தை வந்து ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீங்கள் வந்து அதை பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை, அந்த கருத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு போர்க்கொடியை வந்து தூக்கி இருக்கிறாங்க. அனைவரும் வந்து வரவேற்றிருக்காங்க. பல பேரும் பலவாறு வந்து பேசலாம். திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினர் வந்து இன்னும் வந்து ஓப்பனாக வந்து செங்கோட்டையன் வந்து பேசியிருக்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இதற்கு மேலே ஓப்பனாக எதையுமே வந்து பேச முடியாது. செங்கோட்டையன் வந்து கட்சிக்குள்ளே வச்சுக்கிருவோமா வேணாமா அப்படிங்கிற ஒரு திண்டாட்டத்தில் தான் இருப்பார். இப்போ அன்வர் ராஜாவை கட்சியை விட்டு நீக்கின மாதிரியும், கார்த்திக் தொண்டமான நீக்கின மாதிரியோ, இன்னைக்கு அவருக்கு மைத்ரேயனை நீக்கின மாதிரியோ, இன்னைக்கு அப்படி வந்து இவரை நமக்கு எதிராகவே வந்து பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக செங்கோட்டையன் அவர்கள் வந்து நீக்கவும் முடியாது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களை கட்சி விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியில் இருக்கவே மாட்டார். ஏன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் இருக்காங்க. எஸ்பி வேலுமணி அவர்களுமே அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி தான் வந்து போய் அங்கே வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி எந்த பக்கமும் தப்பிக்க முடியாத அளவுக்கு கிடுக்குப்புடியாக போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு செங்கோட்டையன். இனி என்ன முடிவு எடுக்க போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.